Praise the Lord, brothers and sisters. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்நாள் வரையிலும் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து தாங்கி தேற்றி அற்புதமும் அதிசயமாய் வழி நடத்தி வந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வேளையிலும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நல்லா கவனிங்க. அனுதினமும் நான் மிகவும் அற்பமாய் எண்ணப்படுகிறேன். யாருக்குமே என்னை பிடிக்கல, யாருக்குமே நான் முக்கியத்துவமா தோண மாட்டேங்குது. அநேக நேரத்துல எனக்கே நான் வெறுப்பா தெரிகிறேன். எல்லா விஷயத்திலையும் நான் டெய்லி வாழுகிற வாழ்க்கையில கூட மிகவும் கஷ்டப்படுறேன். எனக்குன்னு சொல்லிக்க எதுவுமே இல்லை. ஒரு பிச்சைக்காரனை விட நான் மிகவும் கேவலமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கையேந்தி நிற்கிறேன், என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? உங்க முன்னாடி ஒரு தேவ வார்த்தையை கொண்டு வர விரும்புகிறேன். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26வது வசனம். நல்லா கவனிங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளை உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல என் தேவனுக்கு நான் ரொம்ப விசேஷித்தமான பாத்திரம், ரொம்ப ஸ்பெஷலான பாத்திரம். அதனால யார் என்ன அற்பமா பார்த்தாலும் சரி, எனக்கு எதுவுமே இல்லாட்டாலும் சரி, என் தேவனுடைய பாதத்தை பிடிச்சு கொண்டு எனக்குன்னு வைத்திருக்கிற வேலையில, பிசினஸ்ல, இல்ல எனக்குன்னு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள்ல நான் உண்மையா செய்வேன். கர்த்தர் என்னை உயர்த்தி அழகு பார்த்து எனக்கு எல்லா தேவையும் சந்தித்து என்னை ஆசீர்வதித்து என்னை கனம் பண்ணி என்னை நிலை நிற்க வைப்பார்னு நம்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.